ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, வந்துவிட்டேன் நான். உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்துவிட்டேன் நான். இந்த ஆதி பராசக்தி வருவேன் என்று நீ எதிர்பார்த்தாயே, எங்கே என் தாயை காணவில்லை என்று உன் மனம் தேடியதே, இதோ நான் வந்துவிட்டேன். மாயையை நம்பி நம்பி உன் வாழ்க்கையை வீண் போய்க் கொண்டிருக்கிறது என்று வேதனைப்படுகிறாயா? மாயை உன் கண்களை கட்டிவிட்டதா? வாய் திறக்க முடியாமல் போய்விட்டதா? கைகள் என்னை கூப்பி வணங்க முடியாமல் போகிறதா? உன் கால்கள் என் ஸ்தலத்திற்கு வர முடியாமல் தடைகள் கொடுக்கிறதா? அனைத்தும் நடப்பது ஏன் என்று இன்று உனக்கு விளக்கிக் காட்டுகிறேன் நான். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்ததை அத்தனையும் விட்டுவிடு. கெட்ட கனவு போல் மறந்துவிடு. நடந்து சென்ற கெட்ட செய்திகளை நினைத்து நினைத்து கெட்டதை நீ அழைத்து விடாதே திரும்பவும். தங்கமே, கடந்து போனது கடந்து போனதாக இருக்கட்டும். ஆனால் கற்றுக்கொண்ட பாடத்தை மறந்து விடாதே. நீ கற்றுக்கொண்ட பாடம் உன் இறுதி மூச்சு வரை இருக்க வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்க்கையில் நீ பிழைக்க முடியும். தங்கமே, என் புத்திசாலி பிள்ளையே, இன்று மட்டும் உன்னிடத்தில் வேறொருவர் இருந்தால் இன்று அவர் இருந்த இடத்தில் புல்கள் முளைத்திருக்கும். தங்கமே, நீயாக இருப்பதால் தான் அனைத்தையும் சகித்து அனைத்திலும் இருந்து வெற்றி அடைந்து வந்திருக்கிறாய். நீ நீ வெற்றிக்கு பிறந்தவள் பிள்ளையே. தோல்விகள் வேண்டுமானால் இப்போது உனக்கு சொந்தமாக இருக்கலாம். வெற்றி உனக்கு சொந்தமாகும் நேரமும் உன் அருகில்தான் இருக்கிறது. மனமுடைந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை இருக்கிறதல்லவா? நான் இருப்பேன் உன்னிடத்தில். யார் உன்னிடத்தில் இருக்கிறார்களோ இல்லையோ, நான் இருப்பேன் தங்கமே, உனக்காக இருப்பேன். உன் தலை சாய இந்த தாயின் மடி இருக்கிறது பிள்ளையே. இந்த கை இருக்கிறது உன் கண்ணீரை துடைப்பதற்கு. யாருமில்லை என்று வேதனைப்படாதே. உன்னை யாரும் ஒதுக்கவில்லை பிள்ளையே, நீதான் ஒதுக்கி வைத்திருக்கிறாய். யாரும் உன்னை ஒதுக்கும் அளவு நீ எந்த விதத்திலும் குறைந்து போகவில்லை. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன் மனதில் தோன்றும் விஷயத்தை சுதாரித்துக் கொண்டு அதை பின்பற்றத் தொடங்கு. உன் மனதில் நின்று பேசுவது இந்த ஆதி பராசக்தி என்பதை நினைவில் வைத்துக் கொள் பிள்ளையே.
எதிலும் தோல்வியிட மாட்டாய். எதிலும் எந்த குழியிலும் விழுந்து விட மாட்டாய். யாரும் உன் காலை வாரி விட முடியாது பிள்ளையே. இது நாள் வரை ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்து அடி சறுக்கிக் கொண்டிருந்தாய். இனி பார், ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்து அடி முன்னேறப் போகிறாய் நீ. யாரும் உன் காலை பிடித்து இழுப்பதற்கு இருக்க மாட்டார்கள். தைரியம் ஒன்றே உனக்கு துணையாக இருக்கும். நம்பிக்கை என்பது உன் உயிர் மூச்சாக இருக்கும். எதிலும் தோல்வியடைய மாட்டாய். இது இருக்கட்டும், உன்னிடம் நான் என்ன பேச வந்தேன் இப்போது? எதை சொல்ல வந்தேன் இப்போது? நான் சொன்ன வார்த்தையை கேட்டு சிரித்தாயே. இன்று இரவு உன் வீட்டிற்கு ஒரு பேய் வரும் என்று நான் சொன்னவுடன் நீ சிரித்ததை நான் கண்டேன் என் பிள்ளையே. இது விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் நேரமல்ல. அன்பு பிள்ளையே, பேய் என்று நான் யாரை சொன்னேன்? யாராக உன் வீட்டிற்குள் வந்திருக்கிறார்கள்? இறந்த ஆத்மாவை கூட நம்பிவிடலாம். உயிரோடு இருப்பவர்களை இங்கே நம்ப முடியாது பிள்ளையே. அசுத்த ஆவிகளை கூட நம்பிவிடலாம். ஆனால் நான் நல்லவன், நான் நல்லவள் என்று சொல்லிக் கொண்டு வரும் யாரையும் நம்பிவிடாதே. அவர்கள் கெட்ட ஆத்மாக்களை விட பல மடங்கு ஆபத்தானவர்கள். தங்கமே, நல்ல வேஷம் போட்டுக்கொண்டு சிரித்த முகத்தோடு அன்பை பொழிந்து கொண்டு ஒரு பேய் உன்னை தேடி வரும். அது பேயா, கெட்ட ஆத்மாவா? இல்லை என் பிள்ளையே, மனித உருவத்தில் இருக்கும் அந்த பேய் உன்னை தேடி வருவது தங்கமே, நம்ப வைத்து உன் கழுத்தை அறுக்க வருகிறாள் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு யார் உன்னை தேடி இன்னும் சிறிது நேரத்தில் வருகிறார்களோ அவர்களிடம் பாதுகாப்பாக இரு. அன்பு பிள்ளையே, நல்ல குணம் இல்லை அவளுக்கு. அவள் உன் வீட்டு வாசலை தாண்டி உள்ளே வந்தவுடன் உன் அருகில் நான் நிற்பேன். உன்னை காப்பாற்றுவேன். அவளை உன்னை தொடவிட மாட்டேன். வீட்டிற்குள் வந்து சில நிமிடங்களில் விழுந்தடித்து அவள் வெளியே ஓடுவாள். இதை கட்டாயம் நான் நடத்துவேன் பிள்ளையே. உன் அன்னையின் மீது நம்பிக்கை இருக்கிறதா உனக்கு? அப்போது உன் விருப்பத்தோடு உன் நம்பிக்கையை எனக்கு காணிக்கையாக கொடு. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, அந்த காணிக்கை இன்னும் என்னை பலப்படுத்தும். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.